ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மூன்று முடிச்சு சீரியலில் அடுத்ததான் ஆக போகுது அப்படின்றத பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நந்தினி கொஞ்சமாச்சும் சுச்சுவேஷனை புரிஞ்சு நடந்துட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ சூர்யா வந்து என்னதான் நந்தினியை வந்து அப்படி பாசத்தால் தாங்கு தாங்குன்னு தாங்கினாலும் ஆனால் கடைசியில் பாதிக்கப்படுறது என்னவோ நந்தினி தான். இதனாலேயே நந்தினி மனசு உடஞ்சி போயிட்டு சூர்யா விட்டு போனால் போதும் அப்படின்ற நிலைமை தான் இருக்காங்க. ஏன்னா சூர்யா ஒரு வாட்டியும் பண்ணுற விஷயங்கள் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தாலும் கடைசியில் அதனால் கஷ்டப்படுறது என்னவோ நந்தினி தான். பட் நந்தினியை அவர் எக்காரணத்தை கொண்டும் எங்கேயும் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்ததும் கிடையாது, விட்டு கொடுத்து போக போகிறதும் கிடையாது. நந்தினியாக அவர் வந்து தன் மனைவியாக நினைக்கிறாரு. ஆனால் நந்தினி அப்படி வந்து இன்னும் நினைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் நந்தினி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு மருமகளாக அவங்க நினைக்கிறத விட அவங்களே வந்து அவங்கள ஒரு வேலைக்காரி மாதிரி தான் நினச்சி நினச்சிட்டு இருக்காங்க, அப்படி தான் நடத்திக்கிட்டும் இருக்காங்க. ஸோ அருணாச்சலம் கூட அன்றைக்கி சொன்னார் இல்லையா, நீ இந்த வீட்டு மருமகமா, உனக்கு இல்லாத உரிமையா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது கூட இல்லை இல்லை நான் அந்த வீட்டு வேலைக்காரி தான்ற மாதிரி அவங்களே அவங்கள மட்டன் மட்டம் தட்டிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் இப்போ அருணாச்சலம் பார்த்திங்க அப்படின்னா நந்தினி இந்த வீட்டு மருமக, இந்த வீட்டுக்கு நிறையா பண்ணுறா, ஸோ அவங்க குடும்பத்தை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக நந்தினி குடும்பத்தை அவர் இப்போ டேக் கேர் பண்ணுறாரு. ஆனால் நந்தினி பார்த்தீங்கன்னா நான் நான் பார்க்குற வேலைக்கு மட்டும் சம்பளம் கொடுங்க, எக்ஸ்ட்ராலாம் கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி அருணாச்சலத்துக்கிட்ட ஒரு கண்டிஷன் வந்து போடுறாங்க. இது அருணாச்சலத்துக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஏன் அப்படிலாம் பண்ணிருக்கான் அப்படின்ற மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஸோ அருணாச்சலம் என்ன பிளான் பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஊரில் இருக்க அந்த சொத்துக்களை நந்தினி பேருக்கே வந்து மாற்றிடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுறாரு. இதுக்காக விஜயோட ஹெல்ப்பை வந்து தேடி போகிறாரு. ஸோ விஜய்கிட்ட போய்ட்டு பேசிகிட்டு இருக்கும்பொழுது கரெக்டாக பார்த்தீங்கன்னா இங்கே நந்தினி வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இப்போ நந்தினிக்கு தெரியாமல் அந்த சொத்தை இப்போ நந்தினி பேருக்கு எழுதி வைக்க போகிறாங்கன்றது ஒரு பக்கம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இன்னொரு பக்கம் இந்த சுந்தரவல்லி பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு பொண்ணு பார்த்துட்ருக்காங்க. சூர்யா இவங்க பேச்சை கேட்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் இதை பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் செம காமெடியாக இருக்க போது. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத.